முதல்ல ஆம்பளை பையனுக்கு கொடுப்போமா பொம்பளை பிள்ளைக்கு கொடுப்போமா? ஒரு உத்தரவு தானே இருக்கு பராசக்தி. என்ன செய்யலாம்? இதுல பெங்களூர்ல இருக்குது யாரு? கோயம்புத்தூர்ல இருக்குது யாரு? எங்க இருக்காம? நீ எங்கப்பா இருக்க? சிவகாசி. சரி, ஓகே. 1 2 3 4. பத்திரகாளி எங்க இருக்கா? இருக்காங்களா? நீ காலில் வந்துட்டு வா. நீ போய் அங்கிட்டு வா. வருத்தப்படக்கூடாது உடனே. என்ன, நீ பௌர்ணமிக்கு வந்து குழந்தை வரம் வாங்கிக்கா. நல்லா கண்ணாடியை கழட்டி இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. 75% என்னை நம்பி வந்திருக்க. 100க்கு 100% நம்புறேன். தெய்வத்தால எல்லாம் நடக்குங்கிற பரந்த மனப்பான்மையோட நீ வந்திருக்க. அதெல்லாம் ரெண்டரை காலில் வந்துவாங்க. அந்த மனதில் அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். சயின்டிஃபிக்காக எல்லா மைனஸும் இருக்கு. அடுத்து குழந்தை பிறக்கிறது எப்படி பிறக்கும், அதுக்குரிய காரணங்கள் நமக்கு தவறாக இருக்க, அதனால அது ஒரு பெரிய அதிசயமாக தான் பிறக்கணும் அப்படிங்கிறது உன் உள்ளம். உண்மையா இல்லையா? உனக்கு குழந்தை பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்கும். காளீஸ்வரின்னு பேர் வைக்கணும். ரெண்டு ஒரு முறை காலில் வந்துவாங்க. இன்னும் என்னைய 3 முறை பார்க்கும் பொழுதுதான் உன் கர்ப்பத்துல சக்தி கிடைக்கும். புரியுதா? அதுவரை என்னைய தியானம் பண்ணிக்கா மனசுக்குள்ள வெற்றியா நடக்கும், ஜெயிச்சு வருவேன். இந்த வருஷ திருவிழாவில் அதிசயமாக உனக்கு கற்பம் சரணமா. அதே சிவகாசி அப்பா வருதா எனக்கு என்ன? உன் குடும்பத்தை வந்தவங்க விபூதி வாங்கிக்காங்க. நல்லா இருமா.
எல்லாம் நல்லாகும். பௌர்ணமிக்கு வந்து சேரலாம். சைக்காட்டிக் ப்ராப்ளம் யாருக்குப்பா? சிவகாசி. மனோநிலைகள் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டது யாரு? யாருமா அவரு? அத்தானா? ஒன்றும் இல்லை, கையப்படி பொறுத்துக்கோ. நீங்களாம் அங்கே தள்ளி போங்க, பக்கத்தில் வா. கண்ணமுடுறா, கண்ண மூடிக்கோ. அழுதனா கொஞ்சம் கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு வரையா? ஒரு ஓரத்தில் உட்காந்து அழுதுட்டு வந்துருதியாடா? அழுது முடிச்சுட்டு வந்து உட்கார. அடுத்த மாதத்துலேருந்து மாத்திரையை நிப்பாட்டிடலாம். என்ன, இப்பொழுது இவனுடைய உள்மனதுக்குள்ள ஒரு ஜீவகாந்த சக்தியை கொடுத்துருக்கேன். இனிமேல் இவனுக்கு பயம் வராது, தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணம் வராது, மனநிலைகள் தெளிவாயிருவான், நிம்மதியாக தூங்கி எந்திப்பான். இந்த வரேன். இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்டுக்கா, இதை வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கா. சித்திரை மாதம் 15க்கு மேலே தொழில் நல்லா இருக்கும். நாளையிலிருந்து ரெண்டும் இன்ப ஒற்றுமையாக ஆயிடுச்சு. நல்லா இருக்கும். வாங்கம்மா. பராசக்தி போயிட்டு வாங்க. கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? கோர்ட்டில் கேஸ் கால் வரலாம். பாட்டாலே புத்தி சொன்னா வரலாம். என்னக்கா வழக்கு? வீட்டு சம்பந்தமாகவா? என்னைய பிடிச்சி அப்பீல் பண்ணிக்கா, வெற்றியாக்கி தரேன். வர வச்சாச்சு. 22 நாட்கள் பொறுமையாக இருந்து ஜெயிச்சுக்கலாம். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்லப்பா, அறந்தாங்கி, அறந்தாங்கி, அறந்தாங்கி. வீட்டு பக்கத்தில் ஓடை யாருக்கு? ஓடை, நீர் ஓடை.
வா, நீ தான் கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சும்மா இருக்கல, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னென்ன வேணும்? உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமா வருது. அது வந்து இன்னும் அமைதி பெற்றாமல் அந்த வீட்டுக்குள்ளேயே உலாவிக்கிட்டு இருக்கு. அதனால ஒரு திருமாங்கல்ய சக்தியை எடுத்து கொடுக்கறதுக்கு அது ஒரு தடையாக இருக்கு. இப்போ 3 ஆண்டு காலங்களாகவே மங்களகரமான கல்யாணம் சம்பந்தமான விஷயத்தை முயற்சித்து எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காம மனது விரக்தியாக இருக்கேன். அதை நான் ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, பஸ் போயிட்டு வா. கனி நல்ல கனியா இருக்கு பாப்பா. வேற என்னப்பா வேணும்? அவனுக்கு வேற 6 மாதத்துக்கு பிறகு நடக்கும். இந்த சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? உடல்நிலை சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? தான் வச்சிருக்கிற கடை தொழில், என்ன கடை? கால் வந்துட்டு வா. என்னம்மா செய்யணும் கடைக்கு? அந்த பெர்மிட் இன்னொரு 3 மாதத்துல உனக்கு கிடைக்கும். எல்லாம் ஜெயிச்சு வந்துடுவேன். இந்த கடன் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்? 3 மாதம் ஆகும், வெற்றியாகி கிடக்கலாம். இது எந்த ஊர் உனக்கு? கீழே முதல்ல அறந்தாங்கியை கூப்பிட்டுருக்கு, நீ ஆத்திரப்பட்டு எந்திக்க. நீ அவன் ஒரு சப்ஜெக்ட் மூலம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்லுவோம். அப்படி என் மகன் எனக்கு அடங்கணும். உன் மகன் உனக்கு அடங்குவான்ல? நீ அடங்குவியா? ஒப்பனுக்கு கால் வந்துட்டு வாப்பா. கொடி கொடியாக கையில் வச்சிருக்கியப்பா. இதுக்குள்ள என்ன இருக்கு? வேற உள்ள எதுவும் இருக்கா? கால் வந்துட்டு வா.
உட்காரு, குழப்பம் இல்லாம உட்காரு. அதை வெளியே காட்டாத, சட்டத்துக்கு விரோதம். உன் பையனுடைய மனநிலைகளை பார்த்தேன். இப்ப சனி பகவானுடைய ஆட்சியில சொல்லுக்கடங்காத சூரபத்மனை மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான். ஒண்ணு தகப்பன் வீட்டில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் இருக்கணும். அப்படி ஒரு நிலைமை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில நீ நடத்தக்கூடிய தொழிலையும் கொஞ்சம் நஷ்டமும் மனக்குழப்பமும் நடக்கு. இடமாற்றம் தேவையா அப்படின்னு பார்த்தேன். இடமாற்றம் வேண்டாம், அதிலேயே நடத்திக்கலாம். அவங்கள சம்மதிக்க வச்சு உனக்கு செட் பண்ணி தந்துடுறேன். இது போக நீ அன்பு வச்ச ஒரு நட்புக்குரிய ஒரு நபர் உன்கிட்ட இப்ப தொடர்பா இல்லை. அதை உனக்கு நான் இப்ப நட்பை உருவாக்கி தந்தா போதுமா? ஏன்டா உள்ளத்துக்குள்ளே சிரிக்க? அது கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறியா? இன்னொரு தடவை காலில் விட்டு வா. நல்ல நண்பர்கள் உலகத்துக்கு தேவை. அதனுடைய அடிப்படையில் அந்த நட்பு வளரும். சந்தோஷமாரு. 2 பூ வச்சிருக்கேன், எண்ணி வச்சுக்கலாம். கருப்பசாமிக்கு இப்படியும் செய்வீங்களா? நட்பு தப்பா நினைக்கிறேன். தங்கம் இல்லை. ஆமா, மதுரை மாநகர். என்னம்மா ஏன் புயல்களுக்கு வரீங்க? அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, நான் கூப்பிடுறேன், அங்கேயே நில்லுங்க. என் பொண்டாட்டி உயிரை காப்பாத்தி கொடு கருப்பசாமி, என் பொண்டாட்டி உயிரை காப்பாத்தி கொடு கருப்பசாமி. யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. வாப்பா மதுரை. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மனைவியினுடைய மனநிலைகளும் சரியில்லை, உடல்நிலைகளும் சரியில்லை. விடாம என்னத்தையாவது அவளா திங்க் பண்ணி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது யாரு செய்வனை வச்சதுன்னு எனக்கு தெரியணும். அதை நிப்பாட்டி என் பொண்டாட்டியை நல்லாக்கி தரணும். இந்த வயசுக்கு மேல நான் வேற துணையை தேட முடியுமா? அதனால என் வாழ்க்கையை செம்மையாக்கி கொடுன்னு கேட்க வந்திருக்கேன். காரணம் எப்பா அமைதியா இருக்க வேண்டியதானே? ஏன் உங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்கு?
பின்னாடி போங்க.
போய் பின்னதள்ளி இல்லைங்க.
என்ன கேட்க மாட்டேங்க, போங்க பின்னாடி.
வீட்டுக்குள்ள செய்வன இருக்குங்கிறது உண்மைதான்ப்பா. அதனால அவ உயிரை காப்பாத்தி தெளிவான பொம்பளை ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துடும்.
கோயில் நிர்வாகத்தில் உள்ளவங்க சொன்னா நீங்க எதிர்த்து பேசக்கூடாதுங்க. உங்களுக்கு தான் அவங்க சேவை செய்தாங்க. ஒரு கிடாய் ஒண்ணு எங்கேயோ வேண்டுதல் வெட்டி விட்டுருக்கியா? வெட்டிக்கா, உன் மனைவியை நல்லாக்கி தரேன், காப்பாத்திட்டேன். வேற என்ன வேணும்? இந்த பணத்தை கூட்டியாச்சு, போயிட்டு வா போ.
அப்படியே
அதே மதுரை மாநகர் எல்லை என் பிள்ளையினுடைய வாழ்வை தெளிவு பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவங்க.
இதான் போற வழி. இப்போ எப்படி போங்க?
பாப்பா என்னம்மா எங்க இருக்கும் பிள்ளை?
இதான் போற வழி. இப்படி போங்க.
கால் விழுந்துட்டு வா.
வாங்க வாங்க வாங்க, வழி விடுங்கம்மா. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
மனசு அலப்பாயிரு, கும்பிட்டு வா. ஏக்கா நல்லா இருக்கியா அக்கா? சுகமா இருக்கீங்களா? உன் பையனை பத்தி எதையும் சொல்லிடுவோம்னு சொல்லி பயப்படுதியா? அவன் யோக்கியதையை சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? சொல்லணுமோ? குட்டுகளை சொல்லணுமா கூடையிலே அள்ளணுமா? அவனுடைய நட்பு பழக்க வழக்கங்களால் அவனுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். ஆமாம், அதனால் கல்யாண விஷயத்தில் அவன் கொஞ்சம் தடையான நேரங்களை ஒட்டிக்கிட்டு இருக்கான். அதனால் வைகாசி விசாகத்துக்கு பிறகு அவருக்கு கல்யாணத்தை பேசு, அவருக்கு தொழிலும் அமையும், கல்யாணமும் அமையும். இந்தா நல்லா இருக்கு. வேண்டாம்னு போயிட்டு வா. அந்த குடும்பம் உன்னைய தனியை பிரிச்சிரும், உன் பிள்ளைய தூக்கிட்டு போயிடும். டிங் டிங் வா பார்த்து. கருப்பசாமிக்கு திருமணம் முடித்த பின்பு என் பிள்ளை வாழ்க்கையில குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? யாரியா? வரையாப்பா. யாருக்கு திருமணம் முடிச்சிருக்கிய? கல்யாணம் முடிச்சாச்சா? குழப்பம் என்ன குழப்பம்? இன்னொரு ஆள் இருக்காங்க, யாரும்மா நீ? இங்க வா. யாருக்குமா கல்யாணம் முடிச்சு வச்ச நீ? வா, நீ வா, நீ உட்காருப்பா, வரேன். இன்னொருத்தர் வந்துட்டானே. வா. ஒரு கயிறை எவ்வளவு தூரம் தான் ஒரு மனுஷன் இழுக்க முடியும்? அளவுக்கு மீறி இழுத்தா என்ன செய்யும்? என்ன செய்யும்? அந்து போயிடும். அதை மாதிரி உன் பிள்ளை வாழ்க்கையில் இப்போ சம்மந்தம் கண்ட வழியில குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து பிரித்து கொண்டு வரணும்னு நினைக்கிறியா? அதான் கயிறை இழுத்தா அந்து போயிருங்கிறதுக்கு சொன்னேன். அப்படி அத்து விடுற பழக்கம் எனக்கு கிடையாது. நீ என்கிட்ட அந்த வரம் கேட்டது தப்பு தான். உனக்கு வேணுமோ? அவன் வேற வழியை பார்த்துக்கிடுவாளோ? அருமையான வரலாறு. கால் விழுத்துவான்.
சாதகம் இருக்கா? ஓகே. வாமா, சித்ரா பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாரு, ஒரு விடையோட வருவாய். வெற்றி உண்டு. ஆவேசப்படாத, வார்த்தையை அடக்கிக்க, போயிட்டு வா.
வாங்கம்மா.
எனக்கு ஒரு லட்சம் கூட பிறகு சொல்லணும். வா. இடம் சம்பந்தமாக பிரச்சனை உடையது யாருப்பா? வாப்பா. என்னக்கா இடம் வாக்காங்க. உனக்கு மதுரையா மேலூரா? ஏ பே உள்ள யார்கிட்ட போய் சொல்லிட்டு வந்து வந்து நிற்க போ பின்னால. வாப்பாங்க.
நீங்க போங்கம்மா.
உடனே ஏங்க காலில் விழுந்துட்டு
அம்மா, நீங்க நின்னுங்க, நின்னுங்க, நீங்க போங்க.
நில்லுக்கா, எங்கேயும் பேராத. மேலூரே நின்று கொள், எங்கேயும் போய் விடாதே, பொறுமையாக இருந்து கேள்.
நின்னுங்கண்ணே, நின்னுங்கண்ணே.
என்னப்பா இடம்? கண்ணை மூடு முதல்ல. கவர்மெண்ட்டுக்கு மாறாக அப்ரூவல் இல்லாத இடத்த விற்கிறதுக்கு என்கிட்ட வந்து நிற்கிய நீ? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன் தான், கொடுத்தா எதுவும் நடக்கும். அது நம்ம வாங்க முடியுமா? இந்தா இந்த கனியை கொண்டு அந்த இடத்துல போடு, உனக்கு விற்று விரையாக்கி வெற்றியாக்கி கோடி பணமாக்குறேன் போ. கருப்பசாமிக்கு. அதே மாதிரி இடம் வழக்கில் இருக்குன்னு ஒருத்தன் கேட்டு என்ன வழக்குக்கா? நீ மதுரையா? மதுரை எந்த இடம்? நீங்க என்ன வழக்கு? வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கா? கால் வந்து வரலாம். வில்லாபுரம் அது எப்படி?
முடிஞ்சு போங்க.
அந்த
சத்தம் போடாம நிக்கணுங்க. பேசாம நிக்கணும்.
வளையங்குளம் கருப்பசாமி கோயிலெல்லாம் தாண்டி போகணும், அந்த ஏரியா தானே? ஆ ஓகே. நீங்கள் 63 வரையர்கள் குடும்பத்தை சார்ந்த கருப்பசாமி கோயில் அதானே? கருப்பசாமி இருக்கார், ஐயனாரும் கருப்பசாமி இருக்கார். மணியெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க, தேங்காயெல்லாம் உடைக்காங்களே, அங்கே தானக்கா? நீ கால் வந்துட்டு வரலாம். இது யாரு? கோயிலை பொறுத்தவரை கூட வந்தவங்களுக்கு இடம் கிடையாது.
ஐயா, 4 பேர் சேர்ந்து.
அவரவர். ஆ சரி வாங்க. பாட்டில் ஜிப்பா போட்டிருக்கீங்களா? வாங்க உட்காருங்க. இன்னொரு மனுஷன் எங்கப்பா?
ஏப்பா பாப்பா சாமி.
வாப்பா சாமி வாப்பா. கையில் பாட்டில் கீட்டில் வச்சுருந்தாலும் மறைச்சி வச்சுட்டு வாப்பா.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்கை நீக்கி உங்களுக்கு தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
சரி,
அதே மாதிரி ஆனா அந்த இடத்துல ஒரு வில்லங்கமான ஒரு சான்று ஒண்ணு இருக்க, அதை எப்படி தீர்ப்பீங்க?
நீங்கள் தாங்க
சரி, வெற்றியாக்கி தரேன். ஏற்கனவே அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினீங்களாப்பா? ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து வில்லங்க இருக்குன்னு சொல்லி சரி பண்ணாம போயிட்டார, டோக்கன் கொடுத்தாரா?
ஆமாம், வாங்கலை.
பெரியவரை நீங்க சொல்லுங்க,
இந்த வாங்கலை
இவரை எப்படி சேர்த்து வண்டி எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க?
காரில் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஓ, அதனால வந்துகிட்டு இருக்காரு. நல்லது. சரி, காலில் விட்டுவாங்க எல்லாரும். உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் கூட்டிய விலங்கு.
ஐயா, அந்த இடம் முடிச்சு இது நல்லபடியாக செஞ்சு இதை இந்த கோயிலுக்கு இல்லை, இந்த இடத்தையே மாற்றி உங்கள் எல்லா மக்கள் உட்கார்ற மாதிரி
சொல்லிட்டேன்னா என் கோயிலுக்கு எத்தனை கோடி ரூபா ப்ராஜெக்ட் பாது? எத்தனை கோடி ரூபா ப்ராஜெக்ட் அது? 43 கோடி ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆளை கொண்டு வந்து சேர்த்தேன். நீங்க சம்மதிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படி இல்லை உங்க இஷ்டத்துக்கு 50 கோடி ரூபாய்க்கு விற்கணும்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும். என்ன செய்யலாம்? ஒரு வருஷம் காத்து இருக்கிறா 43 கோடிக்கு வித்துருந்தீங்களா? வா பக்கத்துல வாடா, நீ தான் அடிச்சு பேசுவ, அண்ணன் மரியாதையா பேசுவான், உன் பேச்சுக்கு கட்டுப்பட வைக்க அடி போ. நல்லா இருப்பா, சந்தோஷமா இரு.
வழக்குன்னு சொன்னீங்க, நான்
அந்த கேஸ்ல உனக்கு தான் வெற்றி, கவலைப்படாத, தைரியமா இரு. இந்த அமர்த்துவோம், சந்தோஷமா இரு, நல்லா இருப்போம். அண்ணா கொஞ்சம் மனம் திறந்து பேச பழகுனேன். அப்போ இவர் கூட வந்துட்டு அடுத்த ட்ரிப் வரையில பையன் போவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? பணத்தை எங்கேயோ கொடுத்துட்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு வேதனைப்பட்டிருக்கேன். யாருப்பா அது?
யாரும் இருக்கீங்களா?
இருக்கீங்களா?
பணத்தை கொடுத்துட்டு கிடைக்க மாட்டேங்குது.
இருக்க போய் தான்டா கூப்பிடுறேன்.
யாருங்க அது?
யாருக்குப்பா பணம் வரணும்?
நீங்களா? வாங்க, சத்தமா சொல்லுங்க.
எங்கண்ணா கொடுத்தீங்க? எங்க கொடுத்தீங்க? எவ்வளோ ரூபா? 24 லட்சம், 22 லட்சம். பரவாயில்லையே. கால் வந்துட்டோம். செத்தா நான் தானே மாமா உன்னை தூக்கி போடணும். பணமா பெருசு, நீ விட்டு கொடுக்க வேண்டியது தானே. விட்டு கொடுத்துருந்தியா? மருமகன் தானேப்பா, விட்டு கொடுத்துறேன். அது எப்படி சாமி நான் விட்டு கொடுக்க முடியும்? என் பணம் எனக்கு வேணும். கால் விட்டுருவோம். எனக்கா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் கனி நல்ல கனியாக போடணும்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களாப்பா? போனால் குடும்பம் கெட்டு போயிடும். இப்போ அவன் மனசை மாற்றி உனக்கு பணம் தரணும். 10 லட்ச ரூபா முதல்ல வாங்கி தரேன். அடுத்துள்ள 12 10 தருவேன். 2 ரூபா அவனுக்கு தான் வச்சுக்கா, போயிட்டு வா. குழந்தை பௌர்ணமிக்கு வந்து உத்தரவு வாங்கிக்கா, ஆம்பளை பையன் பிறப்பான் போ. கருப்பசாமிக்கு மேலூர் எல்லை இடம் விஷயமா வந்த பெண்மணி. நீ வாமா, அவன் ஆடி கிடக்கட்டும் வாங்க. ஆயிரம் எல் ஏய் கால் வந்துட்டு முதல்ல நீ பாட்டுப்பா சாமிய. என்னப்பா சாமி? கருப்பசாமியா முனீஸ்வரனா? பாண்டி யாருடா? பக்கத்தில் வா. உன் வீட்டுக்காரர் எங்க? உங்கள் இடத்த இன்னொருத்தன் கால் மிதிச்சுக்கிட்டு உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி குழப்பம் பண்ணுறேன். அதானே உங்கள் விஷயம்? அதை உங்களுக்கு வாங்கி தந்தா போதுமா? அந்த பாதையை வாங்கி தரேன், வில்லங்கெல்லாம் ஆக்கி தரேன். உங்களை குடியெடுப்பதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கான், நிறுத்தி வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. அருமையான பாட்டு, பிறகு கூட போடலாம், நல்லா இருக்கும். வா பக்கத்தில். என்னம்மா? முதல்ல இந்த வெற்றியை அடைந்து கொள். என்ன கடை வியாபாரத்தை நல்லா ஆக்கி தரேன். உன் பண கஷ்டம் மன கஷ்டத்தை தீர்க்கிறேன்.
கொஞ்சம் கவராக இருக்குது.
போயிட்டு வா.
திருநாள் மொத்தமாக இருக்குது.
வாயை கொஞ்சம் குறைச்சிக்கா. கருப்பசாமிக்கு. ஆமா, அப்படியா? அப்படியா? கேட்க குழந்தை விஷயமா யாரோ கேட்க வந்திருக்காங்களே, யாருடா தம்பி? வா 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 வா, நீ தான் வா. யாருக்குடா குழந்தை வேணும்? யாருக்கு? வாங்க வாங்க. எத்தனை வயசு ஆகுது உனக்கு? ஆ, இது யாரு பாப்பா? செல்லமா கூப்பிட்டு பழகிருக்கியே. காலில் வந்துட்டு வா. தங்கம். அவங்க நல்ல சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அப்படி கூப்பிடுறான். இன்னொரு தரம், இன்னொரு தரம். தம்பி, உன் எல்லைக்கு போற வழியில ஒரு சர்ச்சு தெரியுது, அது எங்க இருக்கு? அப்படியா? அதை தாண்டி தான் உங்க ஏரியாக்குள்ள போகணுமோ? குதிரை பார்த்துட்டு சிறுவை இருக்கதான் பார்த்தேன். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு டீ குடிச்சலாம் மச்சான். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அருமை, நல்ல பேர். கண்ணை மூடி உட்கார பாப்பா. நீ பையனை.
சரி, காலைல விட்டுறமா.
பேசாதீங்கம்மா.
பேசாத.
அம்மா, யாரு சத்தம் போட்டு சிரிச்சுட்டு கிடக்குது?
அம்மா கடவுளம்மா. ஒன்றுக்கு சில முறைகள் அறிகுறிகள் தோன்றி மறைந்திருக்கும். என்ன? அதனால என்னம்மா பக்கத்துல வாங்க. உங்களுக்கு ஆம்பளை பையன் கொடுக்கும்படி உத்தரவு. பிறக்கிற பிள்ளைக்கு ஜோதி சொரூபன் அப்படின்னு பேர் வைக்கணும். அது யாருடைய பேரு? சபரிமலை ஐயப்ப சாமியுடைய பெயர். ஆனந்தமா தோன்றும். கார்த்திகை மாதம் மாலை போட்டு விரதம் தொடங்கும் பொழுது கற்பம் ஜனனமாகும். இந்த ஒற்றை அடிச்சுக்கோங்கப்பா, மகிழ்ச்சியாகும். பக்கத்துல வா. என்ன கட்டணும் கருப்பசாமிக்கு அடிக்கடி வீட்டுக்குள்ள சொந்தக்காரங்களால சண்டை நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன சண்டை?
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
யார் அந்த பையன்? அப்படியா?
வெளியிலேருந்து பிரச்சனை வருது, வீட்டில் ஒரே சண்டை.
கால் நின்னுட்டாங்க. என்னப்பா வேணுமா? ஏன் நீ எவ்வளோ புல் அடிப்பியா ஆப் அடிப்பியா? என்னப்பா காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரை நல்ல வாய், 6 மணிக்கு மேலே நார வாயால. அப்படியா?
6 மணிக்கு
6 மணிக்கு தொடங்கிடுவோம்.
யாரும் நிம்மதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. கேரளாவில் யாரும் ஒரு ஆள்
இதில் என்ன செய்யலாம்?
நீங்கள் தான் திருத்தணும்னு இங்கே கொண்டு வந்து
அப்போ நீ அங்கே போ, நான் திருத்துதேன் போ. நீ காலில் வந்துட்டு ஐயா திருத்துதேன். இந்த கலர் வேலை செய்யாமல் அழுக்குப்படாது, குடிச்சிட்டு கீழே உருண்டாலும் அதுக்கு தான். அதபடி நீ என்னை கொண்டு வந்து இங்கே மாட்டி விட்டுட்ட, வீட்டுக்கு வார உனக்கு கழுத்தை பிடிக்கேன். பாத்தியா?
பிடிச்சிருக்கேன். அவங்க அம்மாவும் பிடிச்சிருக்கேன், என்னையும் பிடிச்சிருக்கேன்.
நீ கேரளா இருக்க எட்டலை.
அவங்க அம்மா பிடிச்சிருக்கேன் அடிக்கடி. ஃபோனில் தான் என்னை பிடிக்கிறேன் கழுத்தை.
அப்படி நல்லா டெம்பரா வைக்க. கல்யாணம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டி எங்கே இருக்கா?
இவனுக்கு மனநிலைகள் பாதிக்கப்படுது. அதனால இவனை அறியாமலே அந்த சம்பவங்கள் நடக்கும்.
அது சொல்லிருக்கேன் எங்கிட்ட.
உண்மை.
எனக்கே தெரியல. நான் போகும்போது நேராக போவேன், வண்டி நேரம் வந்துச்சு அப்படி.
வரும்போது கோணலாம் வந்துடுவான். 4:45 மணிக்கு மேலே இவனுக்கு வந்து மனம் வந்து குழம்பிடும். புரியுதா? அதனால ஏதாவது இரிட்டேட்டாக தோன்றி ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கு வந்து செய்வன இவனை கோளாறுகள்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நீ நினைச்சா நம்ம எனக்கு ஒன்றும் கிடையாது.
நான் அப்படி தான் நினச்சேன்.
அவ்வளோதான் விஷயம்.
சரி
அது ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான் நடந்துச்சு. ஒரு முறை வண்டியை ஓட்டி சுடுகாட்டு பாதையில் போகும்பொழுது ஒரு ஆவி வந்து உன்னை தொட்டுருச்சு. அப்படி நடந்த சம்பவத்துக்கு பிறகுதான் உனக்கு வீட்டுக்குள்ளே இந்த நிலைமை இதெல்லாம் நடந்துச்சு. அதனால் அந்த தீய சக்தியை நான் விலக்கிடுறேன். உன்னை குடிக்க விடாமல் ஆக்கிடுறேன். கால் வந்துடும் போதுங்களப்பா. இதுதான் உண்மை. இவனை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு வந்துரு, ஒரு புல்லு வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி.
இவனை குடிக்க சொல்றதுக்கு இல்லை, இவனை கும்பிடுறதுக்கு. பௌர்ணமி அன்னைக்கு வந்து சேர்ந்துடா. அன்னைக்கு உனக்கு சத்தியம் கொடுத்து அந்த சக்தியும் கொடுத்து குடியை நிப்பாட்டி தரேன். போ. கருமசாமிக்கு நீ வாப்பா. இந்தா தொழில் நாளமும் வரும். இந்தா பணம் பெறுவோம். சந்தோஷம். மரணம் நல்லா ஜெயிச்சுவா. கருமசாமிக்கு, கருமசாமிக்கு. கோயம்புத்தூர் நல்லா இருக்குல்ல? கரண்ட் போனோடனே மதுரையெல்லாம் வீட்டுக்கு அங்கே போய் உட்காருங்க.